بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், ஒய் எம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின், உங்களுக்கு ஏதாவது தீங்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு ஒரு சோதனையை தந்தால், ஃபலா காஷிஃப லஹு, அவனை தவிர யாரும் அதனை நீக்குபவன் இல்லை. ஒய் யுரிதுக்க பிஹைரின், உங்களுக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால், ஃபலா ராத்தலி ஃபதுலிஹி, அல்லாஹினுடைய அருளை தடுப்பவர்கள் தடுப்பவன் யாரும் இல்லை. யுசீபு பிஹி மையஷா, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது அடியார்களுக்கு, அவன் நாடிய அடியார்களுக்கு அவனுடைய அருளை அடையச் செய்கிறான். வஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். இந்த ஆயத்திலே நம்முடைய ஈமானினுடைய முக்கிய அம்சத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். நாம் ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரி மினல்லாஹி தஆலா, அல்லாஹ்வை கொண்டும் அவனது தூதரை கொண்டும் வேதத்தை கொண்டும் மலக்குமார்களை கொண்டும் கியாமத்து நாளை கொண்டும் நல்லது கெட்டது எல்லாம் அவன் புறத்திலிருந்து தான் நமக்கு ஏற்படுகிறது என்று நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், உங்களுக்கு ஏதாவது அல்லாஹ் ஒரு கெடுதியை தந்துவிட்டால் அவன்தான் நீக்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரும் அதை நீக்குவதில்லை. உங்களுக்கு நல்லதை நாடினால் அதை தடுப்பவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடிவிட்டால் அதை தடுப்பவர்கள் யாரும் இல்லை, அவன் தடுத்து விட்டால் கொடுப்பவர்கள் யாரும் இல்லை என்று நாம் சொல்வது போன்று அதனுடைய கருத்தைத்தான் இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. சில நேரங்களில் நாம் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளை தருகிற பொழுது அவனை நாம் மறந்து விடுகிறோம். அதே போன்ற சோதனை வருகிற பொழுது அல்லாஹுவை நாம் மறந்து விடுகிறோம். உதாரணத்திற்கு மருத்துவரிடத்தில் போய் நாம் சொல்கிறோம், நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும், அல்லது அவர் என் உயிரை காப்பாற்றி விட்டார், சற்று நேரத்தில் என்னை காப்பாற்றி விட்டார் என்று சொல்கிறோம். உண்மையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் அவருடைய கஷ்டத்தை துன்பத்தை நீக்கியிருக்கிறான். அதே நேரத்தில் நமக்கு ஏதாவது நல்லது ஏற்படுகிற பொழுது மக்கத்து காபிர்கள் சொல்வார்கள், மழை வருகிறது என்று சொன்னால் இந்த நட்சத்திரத்தின் மூலமாக, இதன் மூலமாகத்தான் எங்களுக்கு இப்படி இப்படி முத்திர்னா கதா வினோய் கதா என்பார்கள். இந்த நட்சத்திரம் மூலமாகத்தான் எங்களுக்கு மழை வருது, இது இந்த இடத்தில் வந்துவிட்டால் எங்களுக்கு மழை வரும் என்று சொல்வார்கள். அதே போன்று இன்று நம்முடைய ஈமானுடைய தரத்தை நாம் இழந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நன்மை தீமைக்கான காரணம், அவன் மூலமாகத்தான் எல்லாம் நடக்கிறது என்பதை நாம் அறி மறந்து விடுகிறோம். சில நேரங்களில் ஜாதகம் பார்க்கிறோம், ஜாதகம் பார்த்துவிட்டுத்தான் திருமணம் செய்கிறோம், ஜோசியம் பார்க்கிறோம், குறியானத்திலே குறி கேட்கிறோம். இப்படியெல்லாம் மார்க்கத்திற்கு புறம்பானதாக நம்முடைய ஈமானினுடைய தரத்தை இழக்கக்கூடிய செயல்களை நாம் செய்கிறோம். இந்த எத்தனையோ பேர்கள் பார்க்கிறோம், அந்த ஜாதகத்தை மாற்று மதத்தினர்கள் ஜாதகம் பார்ப்பது போன்று பேரை வைத்து, அவர்கள் பிறந்த தேதியை வைத்து, இப்படியெல்லாம் ஜாதகம் வைத்து அதை நம்புகிறார்கள். அதன் மூலமாக இவருக்கு நல்லது நடப்பது மூலமாக நல் நல்லது நடக்கும் என்றும், அதன் மூலமாக அவர்களுக்கு வரக்கூடிய தீயதுகளை தடுக்க முடியும் என்றும் நினைக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உங்களுக்கு கெடுதி வந்துவிட்டால் அதை நீக்கிறோம் அல்லாஹ் தான். உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவனை தவிர வேறு யாரும் உங்களுக்கு தடுக்க முடியாது. உங்களுக்கு தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் உலகத்தார்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்தாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுக்கு தடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டால் உலகத்தார்கள் அனைவரும் சேர்ந்து அதை கொடுக்க வேண்டும் என்றாலும் முடியாது. அவன் புறத்தில் தான் அனைத்தும் இருக்கிறது. நோயை தருபவனும் அவன்தான், நோயை நீக்குபவனும் அவன்தான்.
ஆனால் நபிமார்கள் பணிவிற்காக வேண்டி தன் புறத்திலே என்று சொல்வார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், என்னை படைத்தவன், என்னை மரணிக்க செய்பவன், இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஒய்தா மரித்து வஹுவ யஷ்ஃபி, இப்படி தான் சொல்லியிருக்கணும். எனக்கு நோயை தந்தவன் அவனே குணப்படுத்துவான் என்று சொல்லியிருக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? பணிவா சொன்னாங்க, நான் நோய்வாய்ப்பட்டு விட்டால் எனக்கு உண எனக்கு என்னை எனக்கு என் நோயை நீக்குபவன் அவன்தான், என்னை படைத்தவன், என்னை மரணிக்க செய்வன், எனக்கு நோய் எனக்கு நோய் தந்தவன் அவனே அப்படின்னு சொல்லலை. அந்த நோயை தம் பக்கம் என்ன செஞ்சிட்டாங்க, நான் நோய்வாய்ப்பட்டால் இது ஒரு பணிவினுடைய அடிப்படையில், ஒரு ஒழுக்கத்தினுடைய அடிப்படையில் இவ்வாறு சொன்னார்கள். அதே போன்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கடுமையாக நோயிலே பாதிக்கப்பட்ட பொழுது என்ன சொன்னாங்க? ரப்பி இன்னி மஸ்ஸனியல் துர்ரு, எனக்கு நோய் வந்து என்னை பீடித்திருக்கிறது என்று, அவங்களுக்கு நோய் வந்து நீ தந்தது என்று சொல்லவில்லை. அங்கே அல்லாஹ்விடத்தில் ஒழுக்கத்தோடு அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். ரப்பி இன்னி மஸ்ஸனிய ஷைத்தான், என்னை ஷைத்தான் என்று என்னை பீடித்து விட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே பணிவாக சொல்கிறார்கள். இப்படியாக நமக்கு எந்த நோய் வந்தாலும் சரி, எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த துன்பம் வந்தாலும் சரி, செழிப்பு செல்வம் வந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் தான் வந்திருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு ஒட்டகைக்கு சொறி பிடித்திருந்தது, நோய்வாய்ப்பட்டிருந்தது. அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஒட்டகையை இந்த ஒட்டகையிலிருந்து இந்த ஒட்டகைக்கு நோய் பரவிட்டது, தொற்று நோய் பரவிட்டது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், முத முதல்ல இந்த ஒட்டகைக்கு நோய் வந்தது, அது எங்கிருந்து வந்தது என்று கேட்டார்கள். அது எங்கிருந்து வந்தது? அது அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் தான் எல்லா நோய்களையும் கொடுக்கிறான், அவனே நீக்குகிறான் என்பதை சொன்னார்கள். காரணங்களை வைத்து நாம் அல்லாஹ்வை மறந்துவிடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே நமக்கு சொல்லி காட்டினார்கள். அதே போன்று இந்த சூரா யூனுஸினுடைய கடைசி இரண்டு வசனங்கள், குல்யா ஐயுஹன்னாஸ், நபியை நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, கதுஜாக்குமுல் ஹக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடமிருந்து உண்மை உங்களிடத்தில் வந்திருக்கிறது. ஃபமனிஹ்ததா ஃபைன்னமா யஹ்ததி லினஃப்ஸி, யார் அதிலிருந்து நேர்வழியை தேடுவார்களோ நிச்சயமாக தனக்கு அவர் நேர்வழியை பெற்றுக்கொண்டார். நேர்வழி நடப்பவர் தனக்காகவே அவர் நேர்வழியில் நடக்கிறார். ஒமல் அல்ல ஃபைன்னமா யதில்லு அலைஹா, யார் உங்கள் யார் வழிகட்டவரோ தனக்கு எதிராகவே அவர் வழிகெடுகிறார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு, ஒமா அன அலைக்கும் பி வக்கீல், உங்கள் மீது நான் பொறுப்பாளன் அல்லன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கு நேரான பாதை வந்துவிட்டது. நேர்வழி நடப்பவர் அவர் நேர்வழி நடப்பதின் காரணத்தினால் அல்லாஹ்வுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, அவர் வெற்றி பெற்று விடுவார் மறுமையிலே. அதே போன்று அவர் வழி தவறுகிறார் என்று சொன்னால் அது அவருக்குத்தான் ஆபத்து என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டி, கடைசியாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான், வத்தபி மா யூஹா இலைக்க, உங்களின் பால் இறக்கப்பட்ட வஹி அறிவிக்கப்பட்டதை நீங்கள் பின்பற்றுவீராக. வஸ்பிர், நீங்கள் பொறுமை காப்பீராக. ஹத்தா யஹ்குமுல்லாஹ், அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் வரை நீங்கள் பொறுமையோடு இருப்பீராக. வஹுவ ஹைருல் ஹாக்கிமீன், அவன்தான் தீர்ப்பளிப்பவர்களில் மிகவும் சிறந்தவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இந்த மார்க்கத்தில் நான் கொண்டு வந்த விஷயத்தை அந்த மக்களுக்கு சொல்லி, நானும் அதைத்தான் பின்பற்றுகிறேன், நான் பொறுமையோடு இருக்கிறேன் அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் வரையிலும் என்று அந்த மக்கத்து காஃபிர்களுக்கு மத்தியில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்கி வாழக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த சூரா யூனுஸிலே சொல்லப்பட்ட அனைத்து விதமான நம் உபதேசங்களையும் அனைத்து விதமான படிப்பினைகளையும் ஏற்று நடப்பதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி.